என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பல தருணங்களில் அவசர தேவைகள் நின்றுள்ளன. அப்படியானதும் பணம் தேவைப்பட்ட போது யாரும் உனக்கு உதவி செய்யவில்லை என்று எண்ணி கவலைப்பட்டாய். அவற்றுக்கு உனக்கு வழி கிடைக்காமல் மிகுந்த துன்பம் அனுபவித்தாய். ஆனால் நான் இப்போது உனக்கு எதை கூறுகிறேன் என்றால், இந்த கவலை அனைத்தும் நிறைவடைவதற்கு நேரம் மிகவும் அருகிலுள்ளது. நீ கேட்ட இடத்தில் பணம் உனக்கு கிடைக்கும். நீ யாரிடமாவது உதவி தேடிக் கொண்டிருந்தால் அதற்கு தேவையானது உண்மையில் உன் உழைப்பும் மனதில் உறுதியும். நான் உனக்கு எப்போதும் துணையாக இருப்பேன் என் பிள்ளையே. நீ யாரிடமும் உதவியை பெறவில்லை என்று நினைத்து கவலைப்பட்டாய் என்றால் அந்த கவலை நிலைமைகள் மாறி புதிய வழிகள் உன் முன்னே திறக்கப்படுகின்றன. எனக்கு தெரியுமா என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சமயங்களில் நம்பிக்கை குறையும் தருணங்கள் வந்திருக்கலாம். உனக்கு வேலையில்லாமல், தொழிலில் விரும்பிய வளர்ச்சி இல்லாமல் புதிய சவால்களுக்குள் மாட்டிவிடுகிறாய் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் உன் உள்ளம் கஷ்டத்தில் இருந்தாலும் உன் முயற்சிகள் நிறைவடைவதற்கான நேரம் வரும். என்னுடைய கரங்களை நீர்த்து பாராட்டுகிறேன். என் சிரமங்களையும் அனுபவித்து எல்லாம் கடந்து நீ விழுந்த இடத்திலிருந்து புது ஓர் இடத்தை பெறுவாய். இந்த உலகில் எனக்கு மகிழ்ச்சி தரும் ஒன்று உன் மனதின் சுதந்திரம். உன் மனது பயத்திலும் துக்கத்திலும் இருந்தாலும் அதன் மூலம் புதிய சக்தி உருவாகும். நீ இன்று அந்த நிலைக்கு முன்னேறுவாய். அதனால் உன் வாழ்க்கை மாறி புதிய பாதையில் முன்னேறும். நீ உங்கள் நிலையை புரிந்து கொண்டு உன் மனதுக்கு உதவி தேடுவாய். இப்போது வரும் நம்பிக்கைகளின் மூலம் உன் பயணத்தில் புதிய ஒளி பிரகாசிக்கும். ஒரு விஷயம் உறுதி, இந்த கஷ்டத்திலிருந்து நீ மாறி உதயமாகப் போகிறாய். நான் உனக்கு இன்னும் ஒரு வரிசையில் வழிகாட்டுகிறேன். இந்த உதவி எப்போது கிடைக்கும் என்பதற்காக நீ ஒரே நிலை பேற்று போகும் என்பதையும் கற்றுக்கொள். உன் சிந்தனைகள் மட்டுமே நிச்சயமாக நிறைவேற வல்லவை. பணம் அந்தந்த நேரத்தில் உன் முன்னே வருவது நிச்சயமாக ஆகும். நீ தியானங்களை சரியான முறையில் பழகியதால் இன்றைய தேவைகளுக்கு தேவையானது மட்டுமே உனக்கு கிடைக்கும். அதுவே என் அருள். என் அருளின் கதிரோடும் உனக்காகவே பலரும் உங்களை பாதிப்பவர்கள் உங்களை கடந்து செல்லும். நீ தியானங்களையும் மனதில் தீர்மானங்களையும் குழப்பிக் கொள்ளாதே. என் அருள் உன் அருகில்தான் இருக்கின்றது. உன் மனதில் விழுந்த எல்லா சந்தேகங்களும் விரைவில் உருகி தீரும். கவலை உட்பட்ட அனைத்தும் அழிந்துவிடும். நல்ல விசைகள் நேரம் கொண்டு வரும். இந்த புது பாதையில் நீ முன்னேற வேண்டும் என்பதையும் மனதில் வைத்து கவலைப்படாமல் எடுத்து செல்லும். கடந்த கால அனுபவங்களும் அடுத்த அனுபவம் ஒன்றும் உடன் சேர்ந்து உனக்கு புதிய பலங்களைத் தரும். உன் வழியில் யாரும் எவ்வளவு தடைகள் போட முயற்சித்தாலும் நான் உனக்கு இதயத்தில் உதவி நிறைந்துள்ளேன். உன் மனதை எப்போதும் வலிமையுடன் நடக்கச் செய்யுங்கள். மனதை நிலைநிறுத்துங்கள். உனக்கு தேவையானது பரிசாக வந்துவிடும். என் தங்க பிள்ளையே, நீயும் நினைத்தாற்போல் உயர்ந்தவன். எனது அருள் உன்னுடைய அனைத்து செயலிலும் உனது கைகளை வழிநடத்துகிறது.
நான் உன்னோடு இருப்பேன் என்றும் உனக்கு இல்லாததையெல்லாம் கண்ணில் காண்பிக்கும் நேரம் வரும். உன் அடுத்த செயலுக்கு தேவையான பணம் கிடைக்கும். எல்லாம் நல்ல முறையில் நடக்கும், கவலைப்படாதே. நம் கரங்களின் அருளோடு நீ எப்போதும் வெற்றி பெறுவாய். என் தங்கப் பிள்ளையே, உன் மனதை சக்தி பெறச் செய்ய வேண்டிய காலம் இது. வாழ்க்கையில் பல தடைகள் வரும், ஆனால் நீ அவற்றை கடந்து போகும் வலிமையை உடையவன். இந்த நரகமான நாட்களில் உன் உள்ளத்தில் எத்தனை கொந்தளிப்புகளும் வந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் மனது கடுமையாக இருக்கக்கூடாது. அதில் எவ்வளவு சந்தேகங்களும் இருந்தாலும் அந்த சந்தேகங்கள் அனைத்தும் விரைவில் மறைந்துவிடும். நான் உன்னிடம் இருக்கிறேன் என் பிள்ளையே. எனது அருளும் உதவியும் உன்னைச் சுற்றி வலிமையாக பத்திரமாக காக்கின்றன. உன் கடுமையான நேரங்களும் உன்னை முந்திய அனுபவங்களும் உன்னை வலிமை பெறச் செய்துள்ளன. இந்த வலிமை உண்மையில் உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும். உன் மனதில் பயம் இருந்தாலும் அதை நீ வெற்றியடையும் இடத்தில் விட்டுவிட வேண்டும். பரிசுகளை எதிர்பார்த்த இடத்தில் நீ வழிகாட்டியபடி பணம் உன்னுடையது ஆகும். நம் வாழ்க்கையில் பல தருணங்களில் நம்பிக்கை இல்லாமல் இருப்பது சாதாரணமானது. ஆனால் அதுவே நாம் ஒரு அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியாத இடத்தை அடைவதாக தவறாக எண்ணுகிறோம். உன் பயணத்தில் நானும் உன்னோடு உள்ளேன். எவ்வளவோ நம்பிக்கையுடன் நடந்தால்தான் நாம் நம்முடைய விதி, நமது வாழ்க்கையின் புதிய கட்டங்களை எழுதுவோம். அந்த நேரம் இது. நான் உன்னுடைய முன்னேற்றத்தை பார்ப்பதற்காக இங்கு இருக்கிறேன். உனது பாதையில் எந்த ஒரு தடையும் தவறாமல் அது வலிமையுடன் கடக்கப்படும். அறிவு மற்றும் ஆற்றல். நீ சமீபத்தில் நினைத்ததையெல்லாம் பெறுவாய். இப்போது உன் பயணம் மிக முக்கியமான இடத்தை அடைந்துள்ளது. காலம் நீ விரும்பிய வழியிலேயே செல்லும். உன் வாழ்க்கையின் முடிவு இன்னும் இனிதானதும் சிறந்ததும் ஆகும். நான் உன்னோடு இருப்பதால் இந்த உலகின் எந்த சவாலும் உன்னை தட்டாதது. கடந்து போக வேண்டிய பாதைகள் அனைத்தும் சரியான நேரத்தில் திறக்கப்படும். உனது நம்பிக்கை மிக முக்கியம். அது உனக்கு ஒரு ஊக்கமாகும். நீ இப்போது எதிர்பார்க்கும் விடயம் உறுதி செய்யப்படுவதாகும். நீ அவசர தேவைகளைப் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு நாளில் நீ கண்டிருப்பவைகளில் வியக்கத்தக்க பல திருப்பங்கள் உனக்கு காத்திருக்கும். நீ எங்கு சென்றாலும் நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். நான் உன்னோடு கொண்டிருக்கும் இந்த அருளும் ஆற்றலும் உன்னை எப்போதும் வெற்றிக்கு முன்னேற்று சென்றுவிடும். உன் பயணத்தில் உள்ள அந்த எல்லா நெருக்கடிகளும் நீ கடந்து விடுவாய். அதே நேரத்தில் உன் மனதில் நீ எதிர்பார்க்கும் வெற்றியைப் பெறுவாய். உனது மனதில் பயமும் கண்ணீர் கூட எல்லாம் நிறைந்துவிட்டது. இந்த நிலை மாறும். உன் வாழ்க்கையில் புதிய ஒளி பிரகாசிக்கும். எந்த நாளும் உன் அடுத்த நாளாகும் முன்னேற்றம். நான் உன்னுடைய மேல் நம்பிக்கை வைத்துள்ளேன். என் தங்கப்பிள்ளையே, நினைத்ததை பெறுவதற்கான வழி உன்னுடையது.
நான் உன்னோடு இருக்கிறேன் என்றாலே கஷ்டங்களின் மாயைகள் உன் வாழ்க்கையில் இருந்து போகின்றன. எவ்வளவு பணம் வேண்டும் என்று நீ கூறினாலும் அது உனக்கு தேவையான நேரத்தில் உனக்கு வந்து சேரும். உன் இதயம் பரிசுகளை வாழ்த்தும் நேரம் வரும். நான் உனக்கு அந்த துணை வழங்குகிறேன் என் பிள்ளையே. இந்த உலகில் எந்த விஷயமும் உன் நன்மையை அங்கீகரிக்காமல் போகாது. உன் எதிர்காலம் நிச்சயமாக பிரகாசிக்கின்றது. நம்முடைய இணக்கம் நித்தியமாக இருக்கட்டும். என்றும் உன்மேல் என் அருளும் ஆசிர்வாதமும். உனது வெற்றிக்கு நான் உன்னோடு இருக்கின்றேன். என் தங்கப்பிள்ளையே, நீ இன்று எதிர்கொள்கிற சவால்கள் அனைத்தும் நிச்சயமாக நாளை நீ சாதிப்பதற்கான ஒருபடியாக மாறும். உனது கனவுகள், உனது திடமான நம்பிக்கைகள், உனது கடுமையான உழைப்புகள் அனைத்தும் நாளை முன்னேற்றத்தை உண்டாக்கும். உன் பயணம் எப்போதும் எளிதாக இருக்காது. ஆனால் அதிலிருந்து உனக்கு கிடைக்கும் பாடங்களும் புதிய திறன்களும் உன்னை இன்னும் வலிமையானவனாக ஆக்கும். நீ இப்போது நடப்பதற்கான வீடான பாதையை மட்டும் காண்கிறாய். ஆனால் அந்தப் பாதை உன் கனவுகளை சாதிக்க உன்னை இழக்கச் செய்யாது. அது உன் முன்னேற்றத்தின் ஓர் அடையாளமாக மாறி நாளை உன்னை உயர்த்தும். நான் உன்னிடம் கூறுவதை கவனமாக கேளு என் பிள்ளையே. உனது மனதில் எவ்வளவு சந்தேகங்களும் அச்சங்களும் இருந்தாலும் அவையெல்லாம் விரைவில் தீரும். அந்த சந்தேகங்களை நீ சிரமாக்கிப் போதவில்லை. நான் உனக்கு அருளும் வலிமை கொடுக்கும். நீ அவற்றை அனைத்தையும் கடந்து சென்று உன் உயிரின் அட்டகாசமான தருணத்தை அடைவாய். உன் குறைகளை மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வு நாளும் தினமும் சிறக்க வேண்டும். அது உன் மனதில் கொஞ்சம் நம்பிக்கையுடன் நிறைவாக வேண்டும். நான் உன்னோடு இருக்கும்போது எந்த நெருக்கடியும் உன் வாழ்க்கையில் பாதிப்பை உருவாக்காது. நேரம் உனக்கு உதவி தரும், உனக்கு தேவையான சக்தி தரும். நீ மனதில் யாரிடமாவது உதவி வேண்டியதாக எண்ணினாலும் அந்த உதவி அடுத்த நேரத்தில் உனக்கு வரும்தான். நீ இதை நினைத்திருக்க வேண்டும். உன் வாழ்வு புதிதாக அமைக்கப்படும். அந்த அமைப்பு உனக்கு புதிய வாய்ப்புகளையும் அருளையும் கொண்டு வரும். உனது வாழ்க்கையில் உண்டாகும் எந்த ஒரு நெறியிலும் நான் உனக்கு சக்தி தருகிறேன். அதுவே நீ எதிர்பார்க்கும் காலம். உன் திறமைகளும் உன் ஆற்றல்களும் நீ எதிர்கொள்கிற இந்த நெருக்கடிகளின் இடத்தை கடந்தே செல்லும். உன் மனதை நோக்கி உன் ஆன்மீகத்தையும் அறிந்து கொள். என் அருள் உன் அருகிலேயே இருக்கிறது. உன் வாழ்வில் எப்போதும் உறுதியான சக்தி மற்றும் ஆரோக்கியமான ஒளி இருப்பது நிச்சயமாகும். உன் உள்ளம் நீ எதிர்பார்க்கும் பாதையில் கஷ்டங்கள் அனைத்தையும் மாறி ஒரு வலிமையான முறையில் முன்னேறும். நீ நினைத்ததை பெறுவது உறுதி. உன் பயணத்தில் அடுத்த சில நாட்களில் உனக்கு விருந்தாக வரும்போது அது உன் காலையில் பழகிய விதத்தைத்தான் உதவி செய்யும். உன் வாழ்க்கையில் இப்போது போதுமான நன்மைகள் வரும். உன் கடின உழைப்புகளின் பேரில் பெறும் விளைவுகள் உன் அருகிலுள்ள புதிய வளமாகும். என் தங்கப்பிள்ளையே, உன் முன்னேறும் பாதையில் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றால் உன் கண்கள் எவ்வளவு சரியான நேரத்தில் திறக்கின்றன. அதன் மூலம் நீ வாழும் எவ்வளவு மகிழ்ச்சிகளும் மற்றும் நன்மைகளும் அனுபவிக்கின்றன. இன்று உனக்குத் தேவையான எதுவும் உன் முன்னே உருகி வரும்.
கடந்து போகும் பாதை உன் உறுதிப்பாட்டிற்கும் உன் சிந்தனைகளுக்கும் நிகராக இருக்கும். என்னுடைய அருளோடு நான் உன்னோடு இருப்பேன் என்றும் உன் வாழ்வில் புதிய ஒளி வந்துவிடும். நல்ல நேரம் உனக்கு வெற்றி தரும் என்றும் உன் அருளும் ஆசிர்வாதமும் நான் உன்னோடு இருக்கின்றேன் என் தங்கப்பிள்ளையே. என் தங்கப்பிள்ளையே, நீ இன்று எதிர்கொள்கிற சவால்கள் அனைத்தும் நிச்சயமாக நாளை நீ சாதிப்பதற்கான ஒருபடியாக மாறும். உனது கனவுகள், உனது திடமான நம்பிக்கைகள், உனது கடுமையான உழைப்புகள் அனைத்தும் நாளை முன்னேற்றத்தை உண்டாக்கும். உன் பயணம் எப்போதும் எளிதாக இருக்காது. ஆனால் அதிலிருந்து உனக்கு கிடைக்கும் பாடங்களும் புதிய திறன்களும் உன்னை இன்னும் வலிமையானவனாக ஆக்கும். நீ இப்போது நடப்பதற்கான வீடான பாதையை மட்டும் காண்கிறாய். ஆனால் அந்தப் பாதை உன் கனவுகளை சாதிக்க உன்னை இழக்கச் செய்யாது. அது உன் முன்னேற்றத்தின் ஓர் அடையாளமாக மாறி நாளை உன்னை உயர்த்தும். நான் உன்னிடம் கூறுவதை கவனமாக கேளு என் பிள்ளையே. உனது மனதில் எவ்வளவு சந்தேகங்களும் அச்சங்களும் இருந்தாலும் அவையெல்லாம் விரைவில் தீரும். அந்த சந்தேகங்களை நீ சிரமாக்கிப் போதவில்லை. நான் உனக்கு அருளும் வலிமை கொடுக்கும். நீ அவற்றை அனைத்தையும் கடந்து சென்று உன் உயிரின் அத்தகாசமான தருணத்தை அடைவாய். உன் குறைகளை மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வு நாளும் தினமும் சிறக்க வேண்டும். அது உன் மனதில் கொஞ்சம் நம்பிக்கையுடன் நிறைவாக வேண்டும். நான் உன்னோடு இருக்கும்போது எந்த நெருக்கடியும் உன் வாழ்க்கையில் பாதிப்பை உருவாக்காது. நேரம் உனக்கு உதவி தரும், உனக்கு தேவையான சக்தி தரும். நீ மனதில் யாரிடமாவது உதவி வேண்டியதாக எண்ணினாலும் அந்த உதவி அடுத்த நேரத்தில் உனக்கு வரும்தான். நீ இதை நினைத்திருக்க வேண்டும். உன் வாழ்வு புதிதாக அமைக்கப்படும். அந்த அமைப்பு உனக்கு புதிய வாய்ப்புகளையும் அருளையும் கொண்டு வரும். உனது வாழ்க்கையில் உண்டாகும் எந்த ஒரு நெறியிலும் நான் உனக்கு சக்தி தருகிறேன். அதுவே நீ எதிர்பார்க்கும் காலம். உன் திறமைகளும் உன் ஆற்றல்களும் நீ எதிர்கொள்கிற இந்த நெருக்கடிகளின் இடத்தை கடந்தே செல்லும். உன் மனதை நோக்கி உன் ஆன்மீகத்தையும் அறிந்து கொள். என் அருள் உன் அருகிலேயே இருக்கிறது. உன் வாழ்வில் எப்போதும் உறுதியான சக்தி மற்றும் ஆரோக்கியமான ஒளி இருப்பது நிச்சயமாகும். உன் உள்ளம் நீ எதிர்பார்க்கும் பாதையில் கஷ்டங்கள் அனைத்தையும் மாறி ஒரு வலிமையான முறையில் முன்னேறும். நீ நினைத்ததை பெறுவது உறுதி. உன் பயணத்தில் அடுத்த சில நாட்களில் உனக்கு விருந்தாக வரும்போது அது உன் காலையில் பழகிய விதத்தைத்தான் உதவி செய்யும். உன் வாழ்க்கையில் இப்போது போதுமான நன்மைகள் வரும். உன் கடின உழைப்புகளின் பேரில் பெறும் விளைவுகள் உன் அருகிலுள்ள புதிய வளமாகும். என் தங்கப் பிள்ளையே, உன் முன்னேறும் பாதையில் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றால் உன் கண்கள் எவ்வளவு சரியான நேரத்தில் திறக்கின்றன. அதன் மூலம் நீ வாழும் எவ்வளவு மகிழ்ச்சிகளும் மற்றும் நன்மைகளும் அனுபவிக்கின்றன. இன்று உனக்குத் தேவையான எதுவும் உன் முன்னே உருகி வரும். கடந்து போகும் பாதை உன் உறுதிப்பாட்டிற்கும் உன் சிந்தனைகளுக்கும் நிகராக இருக்கும். என்னுடைய அருளோடு நான் உன்னோடு இருப்பேன் என்றும் உன் வாழ்வில் புதிய ஒளி வந்துவிடும். நல்ல நேரம் உனக்கு வெற்றி தரும்.
என்றும் உன் அருளும் ஆசிர்வாதமும் நான் உன்னோடு இருக்கின்றேன் என் தங்கப்பிள்ளையே. என் தங்கப்பிள்ளையே, உன் உள்ளத்தில் உள்ள பயம் மற்றும் சந்தேகங்களை நீ விரட்டி வெளியே போக்க வேண்டும். உன் மனதில் உள்ள எவ்வளவு போராட்டங்களும் எண்ணங்களும் அவை உன் முன்னேற்றத்தை தடுக்காமல் நீ அவற்றை புறக்கணித்தால் அதுதான் உன் உண்மையான வெற்றி. உன் நினைவுகளும் உன் திடமான நம்பிக்கைகளும் உன் உயர்விற்கு வழிகாட்டும். உன் உள்ளத்தில் நீ இல்லாமல் வைக்கும் எந்த ஒரு எச்சரிக்கையோ அல்லது எதிர்ப்பு யாவும் உன் சக்தியை மறைக்க முடியாது. இப்போது உன் வாழ்க்கையில் நிகழ்த்தப்பட வேண்டிய மாற்றம் என்பது நீ மனதார எண்ணி உன் செயலை உணர்ந்து அதை கொண்டாடும் காலம் வந்துவிட்டது. உன் இந்த பயணத்தில் நான் உன் பாதையில் இருந்து ஒரு வழியாக நீ குவிய பசியை களையில் வைத்து நிற்கும் வண்ணம் நம் உறவை தவிர்க்காது வரவேண்டும். உன் காலில் ஒரு சின்ன அறிகுறி வந்துவிட்டால் அந்த அறிகுறி உன்னை வளர்ப்பதாக இருக்கும். அவசர காலங்களிலும் நீ என்னை நினைத்துக்கொண்டு ஒரு சிறிய துணையாக இருந்தால் நான் உனக்கு அருளையும் வழிகாட்டுதலையும் வழங்குவேன். சிறிது நேரத்தில் உனக்கு அனைத்தும் மாறும். உன் வாழ்வு மாற்றத்தை கண்டுவிடும். அந்த மாற்றம் உனக்கு பல நிறைவுகளையும் நல்லவற்றையும் வழங்கும். உன் கனவுகளுக்கு இன்னும் சில வழிகள் திறக்கப்படும். உன் வாழ்க்கையில் உனது கஷ்டங்களின் மூலம் கிடைத்த மதிப்பு இன்று வெற்றியுடன் புதிய ஒன்றாக உருவாகும். உன் அனைத்த உலகமும் உனது புதிய கனவுகளும் இப்போது உன் முன்னிலையில் வந்துவிடும். நீ எப்போதும் நினைத்ததை அடையப் போகிறாய். நான் உனக்கு உன்னோடு இருப்பதால் எந்த சவாலும் உன் வாழ்வை பாதிக்க முடியாது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், உன் கடவுளின் திருப்தியில் நம்பிக்கையுடன் இருந்து வாழ்க்கையின் எல்லா சவால்களையும் நோக்கி ஒரு செயல் கையேட்டிற்கு உன் முன்னே செல்ல வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்திற்கு முதன்மை கொடுக்க வேண்டும். உன் வாழ்க்கையின் இந்த திருப்பம் நீ எப்போதும் எதிர்பார்த்த ஒன்றாக செம்மையான வழியில் உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றிவிடும். நேரம் உனக்கே உதவி தரும். உன் மனதில் உள்ளது என்பதை யாரும் கண்ணென்று காண்பதில்லை. அது உன்னுடைய உரிமை. உன் வழியில் நீ எப்போது என்னுடைய அருளைக் கண்டு சரியான நேரத்தில் எனது கைகளை அனுப்புகிறேன் என்றால் அன்றே உன் முன்னே ஏற்படும் மாற்றங்கள் உன்னோடு நடக்கும். இந்த உலகின் சவால்களுக்கு கடந்து செல்லும் உன் திறமை மறைந்திருக்கும் திறமைகள் அனைத்தும் உன்னை முன்னேற்றத்தை நோக்கி அழைத்து சென்றுவிடும். என் தங்கப்பிள்ளையே, இப்போது உனக்கு தேவையான எந்த ஒரு உதவி செய்தாலும் அது உனக்கு வரும். இந்த வாழ்க்கையில் உன் வழியிலே எந்த தடையும் உன்னை நிறுத்த முடியாது. உன் கவலைகள் அனைத்தும் விரைவில் மறைந்துவிடும். நீ உனது மனதில் வைத்துள்ள இழப்புகளை விட்டுவிட்டு புதிய வழியில் நடந்தாலும் உனக்கு விரைவில் சரியான வழி தாராளமாக கிடைக்கும். உன் முயற்சிகளின் சக்தி யாராலும் முடக்க முடியாது. நீ எவ்வளவு முன்னேறும் அதுதான் உனக்கு சரியானதாக மாறும். என் அருளும் ஆசீர்வாதமும் உன்னோடு இருக்கும் என்றும் உன் முன்னே என் தங்கப்பிள்ளையே. இந்த உலகின் எந்த தடையும் உன் பாதையை மாற்ற முடியாது. நீ எப்போதும் உனது நம்பிக்கையுடன் உயர்ந்து போகிறாய்.